நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கண்டிப்பா செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒருவேளை மார்னிங் ரொட்டீன்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஹால் எல்ரோடுன்னு ஒருத்தர் தி மிராக்கிள் மார்னிங்னு ஒரு புக்ல 6 ஈஸியான ஸ்டெப்ஸ் சொல்றாரு. அது என்னன்னா ஹாபிட் ஸ்டாக்கிங். ஹாபிட் ஸ்டாக்கிங்னா புதுசா ஒரு பழக்கத்தை நம்ம டெய்லி பண்ற ஒரு விஷயத்தோட சேர்க்கிறது. இப்போ காஃபி போட்டதும் ஒரு ஜேர்னல்ல எழுதுறது மாதிரி. எல்ரோடு இந்த 6 விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க ஒரு ஷார்ட்கட் சொல்றாரு, சேவர்ஸ். அதுல எஸ் ஃபார் சைலன்ஸ். கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்றது இல்லன்னா, ப்ரே பண்றது இல்லன்னா சும்மா டீப்பா பிரீத் பண்றது. இது நம்மனால அமைதியா ஸ்டார்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஏ ஃபார் அஃபர்மேஷன்ஸ். இது நம்ம மைண்ட் செட்டை பாசிட்டிவா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு என்ன வேணும், ஏன் வேணும், அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு எழுதுங்க. அடுத்தது விஷுவலைசேஷன். உங்களுக்கு பிடிச்ச கோல்ஸ்ல நீங்க வின் பண்ற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு மீட்டிங்ல சூப்பரா பண்றது இல்லன்னா ஒர்க் அவுட் டார்கெட்டை ரீச் பண்றதுன்னு. அடுத்து இ ஃபார் எக்ஸர்சைஸ். கொஞ்ச நேரம் எக்ஸர்சைஸ் பண்ணாலே போதும். அது நம்மளை எழுப்பி விடும், எனர்ஜி கொடுக்கும், பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஆர் ஃபார் ரீடிங். படிக்கிறதுனால நம்ம நாலேஜ் வளரும், புது ஐடியாஸ் கிடைக்கும். லாஸ்டா எஸ் ஃபார் ஸ்கிரைபிங், அதாவது ஜேர்னலிங். இது நம்மளோட தாட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும், நல்லா போக்கஸ் பண்ண வைக்கும், நம்ம எப்படி போறோம்னு ட்ராக் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நீங்க ஒரு மணி நேரம்லாம் ஒதுக்க தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 6 நிமிஷம் இருந்தாலே போதும். முக்கியமா டெய்லி பண்ணுங்க. ஒரு 30 நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்க மார்னிங் எப்படி மாறுதுன்னு பாருங்க. உங்க லைஃபே மாறும். நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க, அப்புறம் பாருங்க என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் மக்களே.